சினிமாவில் கேடி பில்லா கில்லாடி ரங்கா நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நிஜத்தில் 1970களில் இரவு நேரம் மக்கள் வெளியே போக கூட பயப்பட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த இரண்டு பேர். பில்லா ஜோசப் என்ன சொல்லப்படக்கூடிய பில்லாவும் ரங்கான்னு சொல்லப்படக்கூடிய ரங்கசாமியும் சின்ன குழந்தைங்களை கடத்தி துன்புறுத்தி கொலை செஞ்ச கொடூரமானவங்க. 5லிருந்து 10 வயது இருக்கக்கூடிய குழந்தைங்க வீடு தெரு விளையாண்டுட்டு இருந்த இடத்துல இருந்து காணாம போக ஆரம்பிச்சாங்க. போலீஸ் முதல்ல இதை சாதாரண மிஸ்ஸிங் கேஸா நினைச்சு, ஆனா ஒரே மாதிரியான சம்பவம் தொடர்ந்ததுனால இது சீரியல் கிட்னாப் மற்றும் மர்டர்னு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. 1978 டெல்லியில கீதா மற்றும் சஞ்சய் சோப்ரா இவங்க ரெண்டு பேரும் இவங்களால கடைசியா கொல்லப்பட்டவங்க. அதுக்கப்புறமா ஃபாரன்சிக் எவிடன்ஸ் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டது பில்லாவும் ரங்காவும் தான் இத்தனை கொலைகளுக்கு காரணம்னு. ரெண்டு பேரும் பிடிபட்டு நீதிமன்றத்துல ஆவணங்கள் முன்வைக்கப்பட்டு எக்ஸ்ட்ரீம் குரூவல்ட்டி காரணமா நீதிமன்றம் தூக்கு தண்டனையும் விதிச்சது. 1982ல ரெண்டு பேருமே தூக்கு தண்டனைனால இறந்து போனாங்க. இந்த சம்பவம் இப்போ வரையும் குழந்தைங்களை பாதுகாக்க எப்பயும் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நினைவூட்டிக்கிட்டே இருக்கு. சட்டம் கடுமையா இருந்தது. போலீஸுக்கு மிகப்பெரிய சவாலான கேஸாவும் இது இருந்துச்சு.